Welcome to Chutty Kutty Stories.
காலப்பயண கைக்கடிகாரமும் சுட்டிப்பெண் தாராவும். ஒரு மென்மையான மழைபொழிவின் பிற்பகலில் 6 வயதான தாரா தனது அறையின் நடுவே மிகவும் boring ஆக உட்கார்ந்து இருந்தாள். பின்பு தனது பழைய பொம்மை பெட்டியை அலசி பார்த்து ஏதாவது விளையாட வேடிக்கையான பொம்மையை எதிர்பார்த்தாள். திடீரென அவளது விரல்கள் குளிர்ந்ததும் மென்மையுமானதும் ஒரு புதிய பொருளை தொட்ட. அது அவளுக்கு புதியதாக இருந்தது. அவள் அதை வெளியே எடுத்தாள். அது மெல்லிய ஒளியை வெளியிடும் ஒரு வெள்ளி நிற கடிகாரம். அதில் வித்தியாசமான குறியீடுகள் இருந்தன. ஆச்சரியத்தில் தாரா அதை தனது கை மணிக்கட்டில் அணிந்தாள். சரியாக பொருந்தியது. அவள் பச்சை நிற பொத்தானை அழுத்தியதும் அறை முழுவதும் ஒளி பளிச்சென பிரகாசித்து ZZZZAP என்ற ஒலியுடன் தாரா அங்கிருந்து மறைந்து காணாமல் போனாள். அவள் கண்கள் திறந்தபோது அது அவளது அறை அல்ல. பளபளக்கும் அளவையிலான பெரிய காளான்களும் மின்மினி பூச்சிகளும் பறந்தன. மரங்கள் மேஜிக்கால் ஜொலித்தன. தாரா வாய் திறந்து ஆச்சரியத்தில் நிறைந்தாள். இது ஒரு மாயவனமாக இருந்தது. அப்போது ஒரு காளான் பின்னால் யாரோ ஒருவர் சிறியதாக திரும்பினார். நிஜமாகவே ஒரு சிறிய தொப்பி அணிந்த தவளை. மேலும் பல தவளைகள் சிறிய சட்டைகள் தொப்பிகளில் வந்தன. ஒரு தவளை மென்மையான வெல்வெட் தொப்பியுடன் மிதமான சிரிப்புடன் சொன்னான், முந்தைய கால நாட்டுக்கு வரவேற்கிறோம். தாரா சிரித்தாள். இதுவே மேஜிக் போலிருக்கிறதே. தவளைகள் அவளை கிராமத்தை காண அழைத்தனர். ஜொலிக்கும் மிளிரும் ஒளியடர்ந்த பாதையில் தாரா அவர்களை பின்தொடர்ந்தாள். அவள் அங்கு சென்றபோது வீதியில் தவளைகள் கை காட்டி அவளை வரவேற்றன. ஒரு அழகிய பெரிய காளானுக்கடியில் ஒரு மயமான தேநீர் விருந்து. ஆலமரம் போன்ற காளானின் தொப்பியின் கீழ் அகோன்கப்புகளில் தேநீர், மரப்பலகைகளில் ஜாம், பரப்பட்ட ரொட்டிகள். அந்திவானத்தில் சூரியன் மறையும் வேளையில் தாராவின் கடிகாரம் மெதுவாக பீப் செய்தது. அவள் கீழே பார்த்தாள். வீடு திரும்ப வேண்டிய நேரம். மீண்டும் வருவாயா என தவளைகள் கையை அலைத்தன. தாரா ஒரு புன்னகையுடன் ஒளியின் சுழலில் மறைந்து போனாள். அடுத்த கணம் அவள் மீண்டும் தனது அறையில் அமர்ந்திருந்தாள். கடிகாரம் இன்னும் மெதுவாக ஜொலித்தது. அவள் கண்கள் ஆச்சரியத்தால் மின்னின. அவள் மெதுவாக, இது எல்லாம் வெறும் துவக்கம்தான் என்று முணுமுணுத்தபடி மெத்தையில் சாய்ந்தாள்.